ஞாயிற்றுக்கிழமை நாள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரூம்லலாம் படுத்துகிட்டு இருந்தோம். டக்குன்னு ஒரு பிளான், எங்கேயாவது போகலாம் அப்படின்ட்டு ஆலியார் போகலான்ட்டு பிளான் பண்ணோம். ஆலியார் பிளானு கல் குடிக்க போகலாம் அப்படின்ட்டு கல் பிளானாக மாறிடுச்சு. நாங்கள் கேரளாவில்
நான் இல்லை மக்களே, நான் இல்லை கல் குடிக்கல. போய் சொன்னா நான் கூட வந்தேன். நான் வெறும் டிரைவர் தான், கார் டிரைவர்.
இப்போது இது எல்லாமே மலையாளத்தில் இருக்குது, என்ன பேருன்னு தெரியல.
Deva Deva
ஆ, தேவா கல்லு கடைன்ட்டு இருக்குது. பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம். ஏட்டா கல் ரெடியா?
ஆ ரெடி வாங்க.
என்னென்ன ரெடியாக இருக்கு?
இப்போ வந்து பீஃபு, போர்க்கு, பாயிலு, காடை, பாத்து, இடியாப்பம், ஆப்பம், கப்பா, பரோட்டா.
ஆ ஆ இப்போ கல் மட்டும் இல்லாமல் வேறு சைடிஷ் வேணாலுமே சாப்பிட்டுக்கலாம் இல்லைங்களா?
சைடிஸ் வந்து சிலேபி மீன் இருக்குது, மத்தி இருக்குது, அயில மீன் இருக்குது.
ம் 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 இது என்ன ஃப்ரை பண்ணுறீங்க இப்போது?
இது வந்து போர்க் ஃப்ரை சார்.
இப்போ கல் வேணாம், வெறும் சாப்பாடு மட்டுமே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
கல் வேணால் கல் குடிக்கலாம், சாப்பாடு சாப்பிட சாப்பிட்டுக்கலாம்.
Okay okay
இது ஃபிஷ்ஷு கறி, இந்த நாட்டுக்கோழி, பரோட்டா, வாத்து, இந்த பீஃபு, இடியாப்பம், ஆப்பம், கப்பா, பரோட்டா, எல்லா பொருளுமே இருக்குது.
ஓகே ஓகே.
காலையில் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு, நைட் எட்டு மணி வரைக்கும் இருக்குது.
எல்லா நாளுமே உண்டு.
எல்லா நாளும் ஓப்பன்.
Okay okay.
எக்ஸாக்டாக அது எங்கே இருக்குது? எந்த ஏரியாவில் இருக்குது?
இது வந்து பாட்டிகுளம், மீனாட்சியிலேருந்து பத்து கிலோமீட்டர்.
ம்
நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து வர வந்து மீனாட்சிபுரம், மீனாட்சியிலேருந்து பத்து கிலோமீட்டர் பாட்டிகுளம்.
பத்து கிலோமீட்டர்.
okay. Palakkad
Deva Deva toddy shop, Palakkad
Deva toddy.
Palakkad district.
Palakkad.
Okay okay.
Okay, price எல்லாம் என்ன ப்ரைஸில் பண்ணுறீங்க?
Price எல்லாம் நார்மல் ரேட்டு தான் வரும்.
நார்மல் ரேட் எல்லாமே.
ஃபிஷ் எல்லாம் வந்து இருபது, முப்பது, ஐம்பது, அறுபது, எழுபது அந்த மாதிரி தான் வரும். பரோட்டா பத்து, ஆப்பம் பன்னெண்டு, பத்து அந்த ரேட் தான்.
இது எதுக்குண்ணா? புரோட்டாக்கா இருக்கா? பரோட்டா.
ம் இப்போ சாப்பிட எப்படி?
அது அப்படி எடுத்து இந்த எலும்புலாம் வந்துச்சுன்னா டென்ஷன் ஆயிரும்.
ஆ
அதனால இப்படி வச்சிடலாம். சரி,
எப்படி இருக்கு?
மசாலா பண்ணுற மாதிரி இப்படிலாம் பண்ண தெரியாது. நல்லா இருக்கு ரொம்ப.
அருணுங்க போயிட்டாரு. அருண் வந்து வந்திருப்பாரு.
நம்ம யார்கிட்டயுமே சொல்லியாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேரும் தானே சொல்லிட்டு இருந்தோம்.
ஆ, அப்படித்தான்.
அருமைடா.
குடி
காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் சாப்பிட்றோம். மாங்காயில் என்ன நன்மை இருக்குன்னு எனக்கு தெரியாது.
நீங்களா கூகுளில் சாட் ஜிபிடியில் போட்டு பார்த்துக்கோங்க.
ஆமாம், நீங்களே பார்த்துங்க. புளிப்பு இல்லை, காய் வந்து கீழாப்பில் இருந்துச்சு.
காசு
ஊருக்குள்ளே போனேன், புளிப்பு இல்லாமல் இருந்து நல்லா இதாக சாப்பிட்டுருக்கேன், அவ்வளோதான்.
புளிப்பு இல்லை, காசு இல்லை, ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால மாங்காய் விலாகு.
ஃப்ரீயாக வந்துச்சு, ஃப்ரீயாக வந்துச்சு, சாப்பிட்டோம்.
ஆமாம், நீங்கள் அதுக்கும் தப்பாக நினைக்காதீங்க. சும்மா இருக்குது பிடிங்கன்னு நாங்கள் கேட்டு தான் பிடுங்கினேன். நீங்கள் கேட்டு பிடுங்க. நீங்கள்
நிறையாவே கீழே விழுந்து தான் கிடந்துச்சு, அதனால தான் எடுத்துட்டோம்.
இங்கே பாருங்க, கீழே இருந்தால் அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா?
இல்லை இல்லை விழுந்து கிடந்துச்சு மீன் நிறையா விழுந்து கிடந்துச்சு.
ஆ,
இது இருந்தாலும் விழுந்ததானே கிடக்கும் அப்படின்ட்டு நாங்கள் எடுத்து ஆதரவு கொடுக்குறோம்.
அப்படி அப்படியே வச்சுக்கலாம்.
அனாதையாக கிடக்கிறதுக்கு ஆதரவு கொடுத்தோம், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், நான் சும்மா தான் வந்தேங்க கைஸ், கல்லூரிக்கெல்லாம் வரல, சும்மா தான் வந்தேன்.
சும்மா தான் வந்தான், கல்லெல்லாம் குடிக்கவில்லை.
ஆ,
ஃபியூச்சர் மாமனார் பார்த்துக்கோங்க.
சரி, ஓகே, பாய்.
ஜெயக்குமார்,
இல்ல, நான் வந்துட்டு நம்ம டிரைவர் வேலை மட்டும் தான் நம்மளுக்கு நமக்கு எதுக்கு ரெண்டு வண்டிங்க, இந்த ஒண்ணு வோல்க்ஸ் வேகன் ஒண்ணு, ரெண்டு வண்டி.
என்ன ஒரு வண்டிக்கு எத்தனை டிரைவர் தான் இருப்பீங்க? விஷ்ணு என்ன? Okay okay. Vishnu கேட்டா அவனும் டிரைவருங்கிறான், நீயும் டிரைவருங்கிற. நாலு பேத்துக்கு ரெண்டு வண்டியா? பாத்துக்கோங்க, வென்டோவுக்கு ஒரு டிரைவரு, இனோவாவுக்கு ஒரு டிரைவரா. என்னென்ன வோல்க்ஸ்வேகன் வென்டோ தான் அது.
ரெண்டா இல்ல, அது வோல்க்ஸ் வேகன்.
என்னென்ன பொய் பேசுறாங்க நம்ம ஆளுங்க.
சொன்ன ரெண்டு பேருமே டிரைவர் இல்லையே.
சொன்ன மாதிரி சொன்ன ரெண்டு பேருமே டிரைவர் இல்ல,
போலாம் போலாம், லெஃப்ட் ஃப்ரீ.
ரைட்டும் ஃப்ரீ தான்.
நான் கிளீனர்.
கிளீனரு
நான் கண்டக்டர்.
கண்டக்டரு. ரெண்டு மூணு லிட்டர் கல்லு பாத்துக்கோங்க.
சீட் பெல்ட் போடு.
ஏ சீட் பெல்ட் போட்டோ போட்டோ.
தேவையில்லாம நம்மளே பயிர் கட்டுற மாதிரி ஆகி போயிடும். அப்புறம்
ஆமா,
அதாகப்பட்டது. இப்ப நாங்க எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா
நாம இப்ப எங்க போறோம் அப்படின்னா மீன்கரை டேம் போறோம்.
அங்க பாத்தி அடுத்த ரைட்டு அரை கிலோமீட்டர்ல.
மனுஷனா நீ கொஞ்சோண்டு மாங்காய் கொடுத்தா ரிட்டர்ன் கொஞ்சம் கொடுக்கணும்.
கொஞ்சம் கொடுத்த, கொஞ்சம் தானே கொடுத்த,
ஏண்டா முழுசா வாயில போட்டு மென்ட்டாண்டா அவன்.
கொடுத்த.
ஹலோ காய்ஸ்,
இது என்னன்னா எனக்கு தெரியல.
காய்ஸ் இது நம்ம இது என்ன டேம்னு எனக்கு தெரில. மலையாளத்தில் ஃபுல்லாக போட்டிருக்காங்க, நம்மளுக்கு ஒன்றும் தெரில.
அதனால இப்ப என்ன பண்ண போறோம்னா, உங்களுக்காக சிரமப்பட்டு தமிழ்ல சப்டைட்டில் போட போறோம். பாருங்க. என்னடா பண்றீங்க?
Rotation door, rotation door.
எல்லாரும் மப்பிள இறக்காரி கொஞ்சம் மெதுவாக தான் இறங்கணும்.
ஒவ்வொருத்தருக்கும் கல்யாண வயசு ஏஜ் பாருன்ட்டு போயிட்டு இருக்குது. எப்படி விளையாண்டுக்கிறானுங்க பத்தியா? அங்க விளையாட முடியாது.
நீ வீடியோ கால் பேசும்போதே தெரியும்டா என்ன விளையாட்டுன்னு.
நோ, நீ ஏன்னா என்னையும் தள்ளுற?
விஷ்ணு உன் வயசா தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஏன் விஷ்ணு வயசு என்ன? இருபத்தஞ்சு. அப்ப நீ தான்டா குட்டி கொஞ்சம்.
நான் தான் நான் குட்டி பையன். நோ, டேம்ல தண்ணியே இல்லைண்ணா.
இந்த சைடு பாரு. இது
ஹலோ காய்ஸ், டேம்ல தண்ணியே இல்லை. என்ன டேம் இருந்தாலும் இதுதானே எங்களுக்கு இது என்ன டேம்னே தெரியல.
பீர் பாட்டில் போட்டிருக்காங்க.
ஷேடோ போறேன்.
வாட்டர் ப்ரூஃப் தான் உள்ள கட்டிட்டோம்.
உள்ள கீது விழுந்துற போதுடா.
வாட்டர். ஆமா.
அதுக்கு நம்ம அதை எடுத்துட்டு வர முடியும்.
ம்.
அப்படி இருந்தாலும் இதில் எடுக்க முடியுமா?
அந்த பனை மரத்து வரைக்கும் தண்ணி நின்று இருக்குது பாத்தியா?
டேய் அந்த பனைமரம், அந்த பனைமரம் அளவுக்கு தண்ணி நின்று இருக்கு.
பெருமாள் சாமி கட்டுவார் அதான் இது
வாங்க முன்னாடி போலாம். இது பாரு, பாறை வெட்டியே எடுத்திருக்காங்க இல்லையா?
இதுக்குன்ட்டே வெட்டி எடுத்திருக்காங்க காய்ஸ்.
ஆ சொல்லுங்க, சௌரியத்துக்கு சொல்லுங்க.
நோ, இங்க பாரு நான் மீன்
இல்ல சொல்லுங்க, சௌரியத்துக்கு சொல்லுங்க. அது திருமூர்த்தி மலை இல்லையா?
ஏய் இல்ல, இது நெல்லியாம்பதி.
நெல்லியாம்பதி.
சீத்தார் குண்டு
இங்கே மருதமலை தெரியுது, அதான் மருதமலை.
எது
மருதமலை எதுங்கண்ணே?
ஏ மருதமலை இங்க இருக்குது பாரு தம்பி.
அப்ப
இது?
அங்க எங்க காட்டுற நீ?
எல்லாமே ஒரே மலைத்தொடரா தான் இருக்குது. இது மருதமலை, இது வந்து திருமூர்த்தி,
மருதமலை
தூரம் பூரா எங்க அப்பா சுத்துதா பாத்துக்கங்க.
நடுவுல நெல்லியாம்பதி வேற.
எங்க மீன் மீன் போது வருங்க.
மீன் பாருங்க, அங்க பாருங்க போகுது.
பிடிக்கணும்னா பிடிக்கலாம்.
இது பாரு, குடஞ்சி எடுத்திருக்காங்க இல்லையா?
ஏன் கார்த்தி
ஒரு மணி நேரம் ஆகும் போல இருக்குது கிளையில போறதுக்கு.
சாகுன்னு நினைச்சோம்னா டப்புன்னு குச்சோம்னு செத்து போயிடலாம் கார்த்தி.
இதெல்லாம் சாக மாட்டேன், கை கால் தான் உடை.
ஏ போற தம்பி,
தலைகீழா குதிச்சு பாரு.
தலை உடஞ்சு செத்து போயிடலாம்.
ஏன் தலையில குதிக்கிறீங்க? அப்படியே குதிக்க வேண்டியதுதான்.
அன்னைக்கு முத்தா நானும் வந்தப்போ இது மீன் பிடிச்சிட்டு தான் வந்தோம்.
செத்து விளாண்டீங்களா?
இங்கே வந்தீங்க.
இது இல்ல, இதே இது வந்து அந்த சைடு அந்த ஒரு ஒரு பாறை ஒன்று தெரிஞ்சுது.
ஆ
அந்த பாறைக்கு அந்த சைடு ஒரு ரோடு.
ஆ சரி வாங்க போகலாம் வாங்க.
ம் உள்ள போலாம்.
அன்னைக்கு நாங்கள்
எந்த டேம் நல்லா இருக்கு?
ஆலாமரத்து ஆலாமரத்து டேம், ஆலாமரத்து டேம்.
ஆலாமரத்து டேமு. இந்த டேமும் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் கூட்டு வந்தாங்க. மண்டை காயுது.
கழுகு வேற மண்டைக்கு மேலேயே சுத்துது.
இவனுக்கு எப்படா சாவுவானுங்க, ஒவ்வொருத்தனையா கொத்தி திங்கலான்ட்டு அது சுத்திட்டு இருக்குது.
ஆஹ் இங்கதான் வா, இப்படிதான் நேரா வா.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, வா, கீழே வா, கீழே வா, கீழே வா.
Hi, how are you?
இருங்கடா வரண்டா இருங்கடா.
அது அது எந்த ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டேன்.
இந்த ஆயிரத்துல ஒருவன் படத்துல கார்த்தி கண்ணு முன்னாடி நல்லா பிரியாணி சிக்கனா போகும்ல, குவார்டர் சிக்கனா, அந்த மாதிரி அது கண்ணுக்கு நம்ம தெரியும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.